உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்காக என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்கன்னா, அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்கிறார். எபிரேயர் 7:25. இந்த வசனத்தை தான் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். என்னால காப்பாற்ற முடியுன்றாரு. இப்படி யாராவது நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்களா? முற்றும் முடிய உங்களை என்னால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு இயேசு சொல்றாங்க. யாராவது நம்மளை இப்படி பார்த்து சொன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். உன்னை நான் காப்பாத்துறேன், உன் குடும்பத்தை காப்பாத்துறேன், உன் வேலையை காப்பாத்துறேன், உன் வியாபாரத்தை காப்பாத்துறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்கங்க. ஆனா தேவன் உங்களை பார்த்து சொல்றாருங்க, முற்றும் முடிய உங்களை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களாங்க? எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, உன் பிரச்சனை உங்க பிரச்சனை எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, வியாதி முத்தி போய் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால முடியும், ரட்சிக்க வல்லவர் அவரு, என்னால காப்பாற்ற முடியும் அப்படின்னு இயேசு சொல்றாருங்க. சரிங்களா? வியாதியிலிருந்து, வறுமையிலிருந்து, கடன்ல இருந்து, பிரச்சனையிலிருந்து அவர் உங்களை காப்பாற்ற சக்தி நிறைந்தவர். சரிங்களா? நல்லா கவலைப்படாதீங்க. முற்றும் முடிய காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துருவாரு. உங்க வாழ்நாள் ஃபுல்லாவே அவர் காப்பாத்துவாருங்க. உடனே ஒன்று தான் செய்வேன், அதுக்கப்புறம் உன் சொந்த காலில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. சரிங்களா? இந்த மாதம் உங்களை முற்று முடிய ரட்சிப்பதற்காக அவர் உங்களோடையே இந்த செப்டம்பர் மாதம் நிற்க போறாருங்க. முற்று முடிய உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு உங்களோட வந்து நிற்க போறாரு. சரிங்களா? உங்களுக்கு நிறைய செய்து கொடுக்கணும்னு உங்க கூட வந்து நிற்க போறாரு. நீங்க பொழைச்சிக்கிறதுக்கு அவர் வந்து உதவி செய்வாரு, கரை ஏற்றுவாரு. சரிங்களாங்க? நம்ம யோசேப்பு, எப்பா தப்பிச்சா போதும், இந்த ஜெயிலை விட்டு தப்பிச்சா போதும் அப்படிதான் அவன் ஆசைப்பட்டான். ஆனால் தேவன் வந்து ஜெயிலேருந்து விடுதலை பண்ணி விட்டு உடலை அவனுக்கு எகிப்திலேயே வேலை வாங்கி கொடுத்தார், எகிப்திலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தார், எகிப்திலேயே அவனை வாழ வச்சாரு. ஆனால் கூட அவன் மனசுக்கு சந்தோஷமே இல்லை. ஐயோ, எங்க அப்பா என்ன ஆனாரு, எங்க 10 அண்ணனுங்க என்ன ஆனாங்க, அந்த குடும்பம் எந்த லெவல்ல இருக்கு, மனசு ஃபுல்லா வேதனை, ரணக்கலம் நம்ம யோசேப்புக்கு, அப்படி காயங்கள். ஐயோ, நான் எங்க அப்பாவை பார்க்க முடியாது போல, எங்க இருப்பாங்க, கானான் நாட்டில் தான் இருப்பாங்களா? இப்போ என் தேவன் என்ன பண்ணாரு, அவங்க அண்ணன்கள்லாம் அடிச்சு உதச்சி திருத்தி கூட்டிட்டு வந்தாரு. ஏன்னா அவங்க அண்ணனுங்க மோசம், இவன் பாசத்தை காட்டினா அவங்க அண்ணனுங்க விஷத்தை கொட்டிட்டு போனாங்க. அப்படிப்பட்ட அத்தனை அண்ணன்களையும் திருத்தி கொண்டு வந்து யோசேப்பு கிட்ட கொண்டு விட்டாரு. நீங்க ஆதியாகமம் 45 2ஆம் வசனத்துலேருந்து படிச்சு பாருங்களேன்.
யோசேப்பு சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். பிரதம மந்திரி வந்து சத்தமிட்டு அழுறாரு. எகிப்து மக்களுக்கெல்லாம் பயங்கர கவலை. ஐயோ, நம்ம பிரதம மந்திரியால் தானே நம்ம நல்ல சாப்பாடே சாப்பிட முடியுது, தானியங்கள்லாம் அவர் சேர்த்து வச்சாரு, இவர் என்னன்னா அழுதுட்டு இருக்காரு. அந்த ராஜா வீட்டுக்காரங்களும் வந்து பார்க்குறாங்க. அந்த அரசன் வீட்டு குடும்பத்தாரும் பயப்படுறாங்க. ஐயோ, நம்ம யோசேப்பை நல்லா தானே வச்சிருக்கோம், ஏன் இந்த யோசேப்பு அழுறான்? எல்லாருக்கும் கவலை. எல்லாரும் வந்து பக்கத்துல வந்து நின்று பார்க்குறாங்க. மூன்றாவது வசனம் பாருங்களேன், ஆதியாகமம் 45:3. யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோட இருக்கிறாரா என்றான். எங்க அப்பா இன்னும் உயிரோட இருக்காரா? நான் தான் யோசேப்பு, உங்க தம்பி, நீங்க வித்து போட்டீங்களே அந்த தம்பி நான் தான் அப்படின்னு அவன் அவங்க 10 அண்ணன்களை பார்த்து கேட்குறான். அவங்க அண்ணன்களால இவனை கண்டுபிடிக்க முடியல. அவங்க அண்ணன்க இவனை சின்ன வயசுலேயே வித்துட்டு போயிட்டாங்கல்ல, இவன் பெரிய ஆளா வந்து நிற்கிறான். அதனால அவங்க அண்ணன்களுக்கு அவனுடைய முகசாயலை கண்டுபிடிக்க முடியல. ஆனா இவன் அண்ணன்களை கண்டுபிடிச்சிடுறான். பாருங்களேன், தேவன் என்ன பண்ணார் பாருங்க. அவங்க அண்ணன்களை கொண்டு இவன் கிட்ட சேர்க்கிறாரு, அவங்க அப்பாவை கொண்டு இவன் கூட வாழ வைக்கிறாரு. குடும்பத்தை, அவன் பிரிந்து போன குடும்பம். நிறைய பேருக்கு ஆண்டவர் இந்த மாசம் நீங்க பிரிந்து போன உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தை தேவன் வந்து சேர்த்து வைப்பார். உங்க உறவுகள் வந்து ஒன்றுபடும். சரிங்களாங்க? தேவன் முற்றும் முடிய காப்பாற்ற வல்லவர். கூட இருந்து உங்க ரணகலத்தை சரி பண்ணுவார். உங்க மனசளவு ரணகலம் இருக்குதா, இது உங்க உடம்பளவு ரணகலம் இருக்குதா தெரியாது எனக்கு. ஆனா தேவனுக்கு தெரியும்ல. தேவன் கூட தான் நிற்பார். ஏன்னா முற்றும் முடிய, சரிங்களா, முற்றும் முடிய அவர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போக போறாரு. அதனால கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே தேவன் செய்வாரு. என்னால உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்றாருங்க. யாராவது அப்படி உங்களை பார்த்து சொல்லியிருக்காங்களா? என்னை பார்த்து யாரும் அப்படி சொன்னதே இல்லை. நம்ம தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, முற்றும் முடிய நான் உங்களை காப்பாற்றுவேன், உங்களை ரட்சிக்க வல்லவர் அப்படி சொல்றாரு. அதனால சந்தோஷமா செப்டம்பர் மாதத்துக்குள்ள நம்ம போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க பா. இந்த செப்டம்பர் மாதம் நீங்க முற்றும் முடிய காப்பாற்றுவீங்க, என்னால காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்றீங்க. உங்க பிள்ளைங்களை காப்பாற்றுவீங்க.
அதுவும் முற்றும் முடிய காப்பாற்றுவீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி நீங்க துணையாய் இருங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, உங்க பிள்ளைங்களுக்கு துணையாய் இருங்க. நன்றி ராஜா. ஆறுதல் படுத்துங்க, உங்க பிள்ளைங்களை தேற்றுங்க பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நரகத்துல பூச்சி தள்ளி விட்டுருவீங்க நீங்களே. அங்கெல்லாம் எங்களை தள்ளாதீங்க, அங்கெல்லாம் வாழ முடியாது. தீ எரியிற இடத்துல எப்படிப்பா வாழ்றது? எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை நாங்கள் வணங்கிட்டு இருக்கோம். அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவப்படாத பாவங்களெல்லாம் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை நீங்கள் இந்த பூமிக்கு வர போகிறீங்க, ஒரு நொடி இருப்பீங்க. அந்த டைமில் எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான சரிசமமான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் நாங்கள் பறந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் வந்து இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வாழ்கிறது கஷ்டமாக இருக்குப்பா இந்த பூமியில். பரிசுத்தப்படுத்துங்க. மூன்றாவது தடவை கூட நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க, எங்கே தங்குவீங்க பா. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சாக்கம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.